இப்ப நேத்து வந்து ஒரு கிலோ மைசூர் பாக் எவ்வளவு இருக்குங்க?
நேற்று வந்து பாத்தீங்கன்னா மைசூர் பாக் உங்களுக்கு நானூத்தி இருபது ரூபா இருந்ததுங்க. இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு குறைச்சிருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம்.
அதே மாதிரி சிப்ஸ் சிப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு இருந்தது.
சிப்ஸ் எல்லாம்
இப்போ வந்து ஐநூத்தி எண்பது ரூபாங்க.
ஒரு கிலோ அவ்வளவு விலை குறையுது.
ஒரு ஆமாங்க, அறுபது ரூபா பக்கம் நமக்கு கம்மியாகுது. கஸ்டமர் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்க.
சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்க. நீங்க பில்லுல எல்லாத்தையும் மாத்திட்டீங்களா?
எல்லாமே மாத்தியாச்சு.
இத குறைச்சது யாருன்னு தெரியுமா மக்களுக்கு?
மூடி.
மோடிஜி. ஓகே, அவங்களுக்கு நீங்க ஒரு நன்றி சொல்லுங்க.
நம்மளுடைய வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா வந்து ஒரு பேக்கரியில போய் நேத்து என்ன விலையில இருந்தது, இன்னைக்கு எவ்வளவு குறைஞ்சிருக்கு, எப்படி குறைஞ்சது, யார் காரணம், யாருனால இது உங்களுக்கு குறைஞ்சது, மோடியினால தானே, அதை சொல்லுங்க மக்களுக்கு, அதெல்லாம் மக்களுக்கு தெரியுமா அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள் அக்கா. இதெல்லாம் சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு ஜிஎஸ்டிய முதல் முதலா யாரு கொண்டு வந்தா அப்படிங்கறத ஏக்கா சொல்ல மறந்துட்டீங்களா இல்ல மறைச்சிட்டீங்களா? ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணதே உங்க bjp யும் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் தான் முதல்ல இந்த ஜிஎஸ்டிய கொண்டு வரணும் அப்படின்னு பேசினவர். ஆனா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணது யாரு அப்படின்னா இன்னைக்கு இந்தியாவுல பிரதமரா இருக்கக்கூடிய திரு மோடி அவர்கள். ஜூலை ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் அப்ப நிதியமைச்சரா இருந்த அருண் ஜேட்லி இவங்கதான் இந்த ஜிஎஸ்டிய இந்தியாக்குள்ள கொண்டு வராங்க. சரியா? யாரு குறைச்சா யாரு குறைச்சாங்கிறத கேக்குற வானதி அக்கா யார் கொண்டு வந்தா யார் கொண்டு வந்தாங்கிறதையும் கூட சேர்த்து கேட்டீங்கன்னா தானே நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க கொண்டு வந்த ஒரு ஜிஎஸ்டிய எந்த எலெக்ஷனுக்குமே நிக்க தகுதியற்ற திராணியற்ற தைரியமற்ற ஒரு ஆஹ் ஒரு ஆளு இன்னைக்கு நிதியமைச்சரா உட்கார்ந்து இருந்துட்டு இஷ்டத்துக்கு பத்து பதினெட்டு இருபத்தெட்டு முப்பத்தெட்டு ஐம்பது வரைக்கும் போட்டீங்களே ஜிஎஸ்டி நிர்மலா சீதாராமன் மேடம். இதெல்லாம் பேசுங்கக்கா, அப்பதானே மக்களுக்கு தெரியும் நீங்க கொண்டு வந்ததை நீங்களே குறைச்சிட்டு நீங்களே போய் ஒவ்வொருத்தங்கள்ட்டயா போட்டோ எடுத்து போடுறீங்கன்னு. சும்மா அப்படி உண்மையை மக்கள்கிட்ட சொல்லி விடுங்க, நாங்க தான் கொண்டு வந்தோம், இன்னைக்கு கொண்டு வந்ததுல கொஞ்சமா குறைச்சிருக்கோம் உங்களை ஏமாத்துறதுக்கு அப்படின்னு சும்மா அசால்ட்டா சொல்லி விடுங்க.
Hello Missus Nirmala, the finance minister of India. என்ன மேடைக்கு மேடை அழுது புலம்பிட்டு இருக்கீங்களாமா? அப்புறம் உங்க தங்கச்சி தமிழிசை வேற பிரஸ்ஸ பார்த்தாவே கர்ச்சீஃப் அடிச்சு மூக்க தொடச்சுக்கிறாங்க. ஏன்னு கேட்டா நாங்க ஜிஎஸ்டி வரிய குறைச்சிருக்கோம், இங்க யாருக்குமே நன்றி சொல்றதுக்கு மனசே இல்ல, வருங்காலத்துல மக்களோட கையில ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் இருக்க போகுது, பொருட்கள் வாங்குற சக்தி வரப்போகுது, அவங்க விரும்பியதையெல்லாம் வாங்கி வேண்டிய வாழ்க்கையெல்லாம் வாழ போறாங்கன்னு மேடைக்கு மேடை முழங்குறீங்களே. கடந்த ஏழு வருஷமா நீங்க போட்ட ஜிஎஸ்டி வரினால பல லட்சம் கோடி ரூபாயை இந்த மக்கள் அள்ளி கொடுத்திருக்காங்களே, அதனால கடனாளி ஆயிருக்காங்களே, அதனால விரும்பியதை வாங்க முடியாம திண்டாடி இருக்காங்களே, அந்த மக்கள்கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்கணுமா வேண்டாமா? ஏன்னா இதுக்கு மன்னிப்பு கேட்கலன்னா கூட உங்களுடைய ஒரு பொருளாதார கொள்கை இந்த நாட்டுல தோல்வி அடைஞ்சிருக்கு. நீங்களே ஆமா அது தப்புதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஜிஎஸ்டி வரையும் குறைச்சிட்டு வந்திருக்கீங்க. இல்லைன்னா சொல்லக்கூடாது. அந்த வரி விதிப்பு நாட்டிற்கு உரிய பயனை தந்தது, அதனால் மக்கள் பயனடைந்தார்கள்னு சொன்னா நீங்க ஏன் வரியை குறைக்கிறீங்க? வரியை குறைச்சதன் வழியா நாங்க செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்ல வரீங்க அப்படின்னா நீங்க அதுக்கு மன்னிப்பு கேட்கணுமா வேண்டாமா? அப்படி மன்னிப்பு கேட்கக்கூடிய மேடையில அடுத்து உடனடியா இங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொரு
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?